நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ராமப்பட்டினம் அப்படின்ற ஒரு ஊரில் பரமன் அப்படின்ற ஒரு சிறுவன் வாழ்ந்துக்கிட்டு வரான். அவனுக்கு கோபு அப்படின்ற ஒரு நண்பனும் இருக்கான். அவங்க எப்போதுமே மாலை நேரங்களில் ஒன்றாக சேர்ந்து விளையாடுவது வழக்கமாக இருந்தது. அப்படி ஒரு நாள் மாலை நேரத்தில் ஊரினுடைய வீதியில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இருவருக்கும் ஒரு யோசனை வருது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம காட்டுக்கு இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. உடனே அந்த காட்டை நோக்கி ரெண்டு பேரும் பயணம் மேற்கொள்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த காட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள் அந்த காட்டுக்குள்ளார போக வேண்டாம், அந்த காட்டில் பேய் பூதம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த இரண்டு நபர்களும் அதை நம்புவதற்கு தயாராக இல்லை. எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த காட்டினுடைய எல்லை பகுதியை போய் அடையிறாங்க. உடனே அந்த பரமன் கோபு இருவரும் பேசிக்கிறாங்க. இரவு நேரத்தில் ஒரு நாள் நம்ம இன்னைக்கு தங்கி இந்த காட்டில் பேய் பிசாசு எதுவுமே இல்லை அப்படின்றத சொல்லி நிரூபணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இரவு நேரம் வந்த உடனே அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழைய மரத்தினடியில் படுக்கிறதுக்கு தயாராகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து படுத்துடுறாங்க. அங்கே சிறிது நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா சில விசித்திரமான ஒலியெல்லாம் கேட்குது. Who who ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அழுவது போல் சில சத்தமெல்லாம் கேட்குது. உடனே கோபுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. பரமா, நாம் இங்கேருந்து போயிடலாமா, ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் பரமனும் வந்து கவலைப்படாத நண்பா, நான் இருக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்கிறான். உடனே அந்த வித்தியாசமான ஒளி வந்த திசையை நோக்கி ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை நிறத்தில் பேய் இருக்கிறத ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அந்த பேயை பார்த்த உடனே கோபு வந்து ரொம்ப பயந்து போய் ரா பரமங்கிட்ட கேட்குறான், வேணாம் பரமா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதன்னு சொல்லிட்டு அந்த பேயை பார்த்து பரமன் கேட்குறான், எதுக்காக நீங்கள் இங்கே இருக்கீங்க, யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அந்த பேய் சொல்லுது, நான் ஒரு பேயே கிடையாது, நான் வந்து இந்த ஊரில் மீனா அப்படின்ற ஒரு பெண்ணாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். என்னை ஒரு நபர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாற்றி இந்த கிணத்துல தள்ளிவிட்டு என்னை கொன்னுட்டான். என்னுடைய ஆவி இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த நபருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுன்னா என்னுடைய ஆவி சாந்தி அடையும். அந்த நபரினுடைய பெயர் கருணாகரன் அப்படின்ற மாதிரி அந்த பேய் சொல்லுது. உடனே இதை கேட்ட இந்த இருவரும் நாங்கள் எங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு முடிஞ்சோடனே காலையில் வந்து ஊரில் வந்து சொல்கிறாங்க, ஊர் மன்றத்தில் இந்த மாதிரி நாங்கள் நைட்டு காட்டில் போய் தங்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி பேய் வந்து சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஊர் மக்கள் இந்த சின்ன பசங்க சொல்கிறத நம்புறதுக்கு தயாராக இல்லை. உடனே அந்த ரெண்டு பேரும் ஊர் மக்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டில் இருக்கக்கூடிய அந்த கிணத்தை தோண்டி பார்க்க சொல்கிறாங்க. அப்படி தோண்டி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இறந்து போன அந்த மீனா அப்படின்ற பெண்ணோட எலும்பு கூடலாம் அங்கே கண்டெடுக்கப்படுது. உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து கருணாகரன் அப்படின்றவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாங்க. போலீஸ் அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவனும் வந்து அந்த செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு தண்டனையை அனுபவிக்கிறான். அன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டில் பேய் பிசாசு எதுவும் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அந்த பரமன் கோபு அப்படின்ற ரெண்டு நபர்களும் ஊருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. ஸோ இந்த கதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், பயம் இல்லாமல் தைரியத்தோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் பேய் பிசாசு அப்படின்ற இந்த மூட நம்பிக்கைகளை நம்மளால் தகர்க்க முடியும். அதே போல் எதிரிகளையும் நம்மளால் வெல்ல முடியும் அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.